சுக்கான், எங்களை காப்பாற்று, காப்பாற்று சுக்கான்.
எங்களை காப்பாற்று, எங்களை காப்பாற்று சுக்கான், எங்களை காப்பாற்று
எங்களை காப்பாத்து, எங்களை காப்பாத்து
சுக்கான், கண் கண்ட தெய்வமே, பூதலோகத்தில் ஒரு பிரளயமே நடந்துவிட்டது. அனைத்தையும் அறிந்த நீ ஏன் எதுவுமே அறியாதது போல் மௌனம் சாதிக்கிறாய்? வா, வந்து பூதலோகத்தை காப்பாற்று. வா சுக்கான்.
சுக்கான், காப்பாற்று சுக்கான், எங்களை காப்பாற்று.
நீதான் எங்களை காப்பாற்றணும், நீதான் எங்களை காப்பாற்று.
அபயம் தேடி வந்த அமைச்சர்களே, ஆபத்து வரும்பொழுதுதான் உங்களுக்கு என் நினைவு வந்ததா?
பரம்பொருளே சுக்கான், உன் கோபத்தை காட்ட இதுவா நேரம்? வேண்டாம் சுக்கான், நாங்கள் என்ன தவறு செய்திருந்தாலும் எங்களை மன்னித்து விடு சுக்கான்.
ஆமாம் சுக்கான், தயவு காட்டு. இனி நீ இன்றி நாங்கள் இல்லை.
இந்த அஸ்தமன பொழுதில் பூதலோகமே ஒரு இருட்டுலோகமாக மாறிவிட்டது. அரசனே அடிமையாகிவிட்டார். பூலோக மந்திரவாதி லீ பூதலோகத்தையே அடிமைப்படுத்தி தானே அரசனாக முடிவெடுத்து விட்டான். குலப்பெருமை குடை சாய்ந்து விட்டது சுக்கான், குடை சாய்ந்து விட்டது.
மைதீனை நம்பி அலாவுதீனை விரட்டி அடித்த மூடர்களே, விதி உங்களை துரத்த துவங்கிவிட்டது. என்னால் எதுவும் செய்ய முடியாது.
அப்படியானால் நாங்கள் அடிமைகளாகவே வாழ்க்கையை தொடரவா, இல்லை சுதந்திரமாக வாழ்வை மாய்த்துக் கொள்ளவா?
தவறு செய்தவன் தண்டனை அடைந்தே ஆக வேண்டும். அலாவுதீனும் மூசாமும் வந்து உங்களை காப்பாற்றும் வரை நீங்கள் இந்த கொடுங்கோலனிடம் அனுபவிக்கும் துன்பங்களே உங்கள் தவறுகளுக்கான தண்டனை. அனுபவியுங்கள்.
விதி யாரை விட்டது? வாழ்க்கையில் வெந்து நொந்து சாக வேண்டியதுதான்.
இனிமேல் அடிமையாக வாழ்வதை தவிர வேற வழியில்லை. வாருங்கள் போகலாம், வாருங்கள்.
வர வர அந்த சிவராமனோட பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகிட்டே போகுது. என்னால் வீட்டையும் பார்க்க முடியல, தொழிலையும் பார்க்க முடியல, ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாக இருக்க முடியல.
அட நாங்களும் அவனை சிட்டி ஃபுல்லா சல்லடை போட்டு பார்த்துட்டோம். அவனை எங்கேயும் கண்டுபிடிக்கவே முடியல. அவன் மட்டும் எங்க கண்ணில் சிக்கினான்னா அந்த இடத்துல அவன் கதையை முடிச்சிடுவோம்.
நாம தேடுறது இருக்கட்டும், முதல்ல அந்த போலீஸ்காரங்க அவனை அரெஸ்ட் பண்றாங்களான்னு பாருங்க.
அவனை பிடிக்கத்தான் இந்த இன்ஸ்பெக்டர் கோதண்டம் என்னை ஃப்ரீயாக அப்படி சுத்த விட்டுருக்காரு.
அவனே உன் மேல கொலை வெறியோட இருக்கும்போது நீ இந்த மாதிரி வெளியில சுத்துறது நல்லது இல்லை ஆண்டனி. போலீஸ்காரங்க அவங்க தூண்டிலுக்கு உன்னை புழுவாக்குறாங்க. நீ எச்சரிக்கையா இருக்கணும்.
இந்த பாரியா, யாரும் இந்த ஆண்டனியை எதுவும் பண்ணிக்க முடியாது. போலீஸ் சிவராமனை அரெஸ்ட் பண்ணியாச்சுன்னா நான் நிம்மதியாக இருக்கலாம்ல. அதனால தானே நான் போலீஸுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ஆண்டனி, போலீஸ் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்மளால எப்படி நம்ம பிசினஸை ஒழுங்கா பார்க்க முடியும்? அதனால நம்மளுக்கு டெய்லி லட்சக்கணக்கில் லாஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. பேசாம போலீஸை வாபஸ் வாங்கிட்டு சொல்லு, சிவராமனை நாம பார்த்துக்கலாம்.
ஓய்,
என்ன நீங்க பாக்குறதா? அந்த கஷ்டமே உங்களுக்கு வேணாண்டா.
இன்னையோட எல்லா பிரச்சனையும் தீர்ந்துதுடா. டேய் விடுங்கடா, விடுங்க.
புடிங்கடா, விடாதீங்க. அவன் கத்தியை புடுங்க.
விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
ஏய் சிவராமா, வேண்டாம்டா, வேணாம், கத்தியை கீழே போடு.
கடவுளே நினைச்சாலும் இப்ப இனிமே உன்னை காப்பாத்த முடியாதுடா.
சிவராமன், ஃப்ரீஸ்! சிவராமன், சிவராமன், நாங்க உங்களை ரவுண்ட் அப் பண்ணிட்டோம். இனிமே நீங்க தப்பிக்க முடியாது. கத்தியை கொடுத்துட்டு சரண் அடைஞ்சிருங்க. சிவராமன் சொல்றதை கேளுங்க. சிவராமன், சிவராமன் புடிங்க, புடிங்க, புடிங்க.
சிவராமன்,
சிவராமன் நில்லுங்க. சிவராமன், நான் சொல்றதை கேளுங்க. சிவராமன், சிவராமன், நான் உங்களை சுற்றுவேன், நில்லுங்க. சிவராமன், நான் உங்களை சுற்றுவேன், ப்ளீஸ்.
சிவராமன் நில்லு,
சிவராமன் சொல்றதை கேளுங்க. Sivaraman, don't run, I will shoot you. ஓடாதீங்க சிவராமன். புடிங்க கான்ஸ்டபிள், அவனை புடிங்க. குயிக் குயிக் குயிக், இந்த பக்கம் தான் போறான். சிவராமன்.
அநியாயம், அக்கிரமம், பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக நமது பூத மன்னர்கள் அமர்ந்து ஆட்சி புரிந்த இந்த சிம்மாசனத்திலே எவனோ சீனாக்காரனா, பேர் என்னவோ லீயா, அவன் வந்து இங்கு ஆட்சியில் அமர்வதை பார்ப்பதை விட என் கண்கள் குருடாகி போவதே மே.
இதுவரை மட்டுமென்ன, இந்த அவையில் கண்ணிருந்தும் குருடர்களாய், வாயிருந்தும் ஊமைகளாய், செவியிருந்தும் செவிடர்களாய், அறிவிருந்தும் மூடர்களாய்த்தானே இதுவரை வாழ்ந்து வந்தோம். இனிமேலும் அப்படியே இருந்து விட வேண்டியதுதானே.
மைதீன் அரசனான அந்த நொடியே உணவில் உப்பையும் காரத்தையும் நான் குறைத்தது எவ்வளவு வசதியாக போய்விட்டது.
அடிமைகளாக வாழ துணிந்த பின்னர் அந்த அடிமை தொழிலை யாரிடம் செய்தால் என்ன? நேற்று மைதீன், இன்று லீ, நாளை யாரோ?
போதும், நிறுத்து. தத்துவமா பேசுகிறாய்? தத்துவம்? உன் உடலில் ஓடுவது பூதகுல ரத்தமா, இல்லை கழிவு நீர் ஓடுகிறதா? ஒத்து ஊதி ஊதியே மைதீனை அழித்து விட்டீர்கள். இன்று லீக்கு கூஜா தூக்கவும் தயாராக இருக்கிறீர்கள். இதற்கு பதிலாக பூலோகம் போய் நாம் எல்லாரும் பிச்சை எடுக்கலாம். இந்த அரியணையில் சிங்கம் போல் அமர்ந்திருந்தார் அலாவுதீன். அடுத்து வந்த மைதீன் ஒரு நரி. இப்போது லீ என்னும் ஒரு மானுட நாய். எத்தனையோ தவத்தாலும் உயிர் தியாகத்தாலும் உதிர இழப்பாலும் பல பல வருடங்கள் பாடுபட்டு நம் முன்னோர்கள் உருவாக்கிய இந்த பூதகுல அரியணையில் இன்று கேவலம் உங்கள் சுயநலத்திற்காக நாய்களையும் பேய்களையும் அமர வைக்கப் போகிறீர்கள்.
மைதீன் அரசரானது அவரது சூதாட்ட திறமையினால், லீ அரசனானது மைதீனுடைய பேராசையால் வந்த வினை. இதில் எங்களுடைய தவறு எங்கே இருக்கிறது? நீ அனாவசியமாக தேவையில்லாமல் எங்கள் மீது பழி போடுகிறாய்.
மைதீன் சிறைப்பட்ட அடுத்த நிமிடமே மைதீனை விடுவிக்க அலாவுதீனால் தான் முடியும். வாருங்கள் என்று அழைத்தேனே, ஏன் யாரும் வரவில்லை?
அப்துல், எல்லாம் நடந்து முடிந்த பின்னால் எதற்கு எப்படி நடந்தது என்ற ஆராய்ச்சி? நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவன்தான் இந்த பூதலோகத்திற்கு அரசன் என்று முடிவாகிவிட்டது. அரியணையில் அமரப்போகும் அவருக்கு கட்டுப்பட வேண்டியது நமது கடமை. லீ முடிசூட அரசவை ஜோதிடர் நாள் குறித்து விட்டார். அதற்கான ஏற்பாடுகளை செய்வதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. வாருங்கள் போவோம். இல்லையேல் நம் அரசரை போல் நமக்கும் சிறைவாசம்தான்.
ஐயோ, ஆமாம் ஆமாம்.
என்ன? ஆமாம் ஆமாம்.
இல்லை, என்னையா பண்ண சொல்ற? வாயில வந்துருச்சு.
வாருங்கள்.
வா, வாருங்கள். பதவியேற்பு விழாக்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்வோம். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
ஆமாம், நீங்க வாருங்கள்.
சீக்கிரம் வாருங்கள்.
அங்கிள், நீங்களா?
ஐயோ அங்கிள், என்ன இது? ஐயோ, எவ்வளவு ரத்தம், எவ்வளவு பெரிய காயம், எப்படி ஆச்சு அங்கிள்?
எங்க அங்கிள் விழுந்தீங்க?
உங்க அப்பாவோட பார்வையில விழுந்த சுட்டுட்டாரு.
அப்பா பார்வையில விழுந்துட்டீங்களா? ஏன் அங்கிள், அவர் தான் உங்களை தேடிட்டு இருக்காருல்ல, நீங்க பார்த்து போக கூடாது?
பார்த்துதான் போனேன் ஆண்டனிங்க. ஆனா அங்க உங்க அப்பா வருவார்னு எதிர்பார்க்கல. பார்த்த உடனே என்ன எச்சரிக்கை பண்ணாரு. நான் தான் நிக்கல. உடனே என்ன இப்படி சுட்டுட்டாரு.
உங்களுக்கு தெரியாது அங்கிள், அப்பா ரொம்ப நல்லவர்.
அதெல்லாம் இருக்கட்டும் அங்கிள், முதல்ல நீங்க உள்ள வாங்க, காயத்துக்கு மருந்து போடுறேன்.
வாங்க அங்கிள்.
உங்க அப்பா வந்துட்டாருன்னா
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
உரலுக்குள்ள தலையை விட்டு ஒளிஞ்சுக்க சொல்றீங்க. உலக்கைக்கு தலை தப்புமான்னு தெரியல.
ப்ளீஸ் வாங்க அங்கிள்.
ப்ளீஸ் நீங்க வாங்க அங்கிள்.
ம், எழுந்துருங்க.
பாத்து அங்கிள்.
பாத்து அங்கிள்.
கௌதம், யாராவது வராங்களான்னு பாத்துக்கோ.
ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
என்னால உங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவு சிரமம்.
ஐயோ அதெல்லாம் பரவாயில்ல அங்கிள், வாங்க அங்கிள்.
வாங்க அங்கிள்.
ஜாக்கிரதை அங்கிள், பாத்து
பாத்து அங்கிள், மெதுவா
அங்கிள், பாத்து ஏறி வாங்க.
வாங்க. பாத்து, பாத்து அங்கிள், வாங்க. கௌதம், நீ உள்ள போய் யார் இருக்காங்கன்னு பாத்துட்டு வா.
ம், கௌரி வா,
வாங்க அங்கிள், பாத்து.
பாத்து மெதுவா அங்கிள்.
டேய் கௌதம், போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வா.
ஓகே,
காலை காட்டுங்க அங்கிள்.
ஐயோ
டேய் கௌதம், சீக்கிரமா வாடா.
இதோ வரேன்.
குடு குடு
இந்த புடி.
டேய், அந்த பேண்டேஜ் கிளாத்தோட.
ஐயோ.
சீக்கிரம்.
கௌதம், கௌரி,
ஐயோ அப்பா, சீக்கிரம்டா, சீக்கிரம்.
அப்பா வந்துட்டாரு.
கனகு,
என்னங்க?
நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா?
இல்லையே,
யாருக்காவது காயம் பட்டுச்சா?
அப்படி ஒண்ணும் இல்லையே.
அப்ப இது என்னது?
ஐயோ, ரத்தம்! என்னங்க இது?
கௌதம், கௌரி எங்க?
அவங்க கீழே தான் விளையாடிட்டு இருக்காங்க.
இதோ பாரு, ரத்தக்கரை அவங்க ரூமுக்கு தான் போகுது.
கௌதம்,
அம்மா, கௌரி பாத்து.
என்ன கௌரி?
கௌதம்,
ஐயோ, எவ்வளவு பெரிய காயம்! என்னடா இப்படி ரத்தம் கொட்டுது? காமி,
அம்மா வேண்டாம்மா, அம்மா அம்மா ப்ளீஸ்மா, வலிக்குதுமா, அம்மா வேண்டாம்மா.
என்னடா இவ்வளவு பெரிய காயம் பட்டு இருக்கு, ரத்தம் கொட்டி இருக்கு, அம்மா பார்க்க கூடாதுன்னு எப்படி? நீ பாரு கணக்கு
இல்லப்பா இல்லப்பா, வேணாப்பா. நான் உனக்கு கட்டு போட்டு வச்சிருக்கேன்ல, அதனால உனக்கு சீக்கிரமா சரியாயிடும்பா. வேணாப்பா.
இவன் காயம் பட்டு வருவா, நீ கட்டு போட்டு விடுவ. எல்லாத்தையுமே நீங்க ரெண்டு பேருக்குள்ளேயே முடிச்சுக்குவீங்களா? அந்த அளவுக்கு நீங்க ரெண்டு பேரும் பெரிய மனுஷங்களாயிட்டீங்களா? என்ன இது, ரெண்டு பேரும் இப்படி வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? வாயை திறந்து பேசுங்க.
சொல்லண்டா, எங்கடா விழுந்த? உடம்புல இருக்க வேண்டிய ரத்தத்தை தர பூரா மொழுகி வச்சிருக்கேடா.
அது காம்பவுண்ட் செவத்து மேல இருந்து எகிரி குதிக்கும் போது கல்லு பட்டு கால் நகம் பேந்துக்குச்சுப்பா.
ஆமாப்பா.
செவத்து மேல எதுக்குடா ஏறுன?
வானத்துல பறக்கிற கொக்கை பிடிக்கிறதுக்கு யாருனா? ஆம்பளை பசங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, செவுத்து மேல ஏறுவானுங்க, குதிப்பானுங்க. டேய், ரத்தம் வர்றது நின்று போச்சா?
நின்னு போச்சுப்பா.
நின்னு போச்சுப்பா.
நீ கவலைப்படாத கணக்கு, நகம் தானே 2 நாள் சேர்ந்துரும்.
என்னங்க நீங்க இவ்வளவு சிம்பிளா சொல்றீங்க? இவ்வளவு ரத்தம் போய்கிட்டு இருக்கு, புரியாம பேசுறீங்க. போங்க.
ஐயோ, எனக்கு ஏற்கனவே டியூட்டில எக்கச்சக்கமான டென்ஷன், இது வேற தேவையா?
ஆமா, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் டியூட்டி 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 தான். உங்களுக்கெல்லாம் எதுக்காக பொண்டாட்டி, குடும்பம், புள்ள குட்டியெல்லாம்?
ஐயோ கனகு, நானே அந்த சிவராமனை ஷூட் பண்ணியும் அவன் தப்பிச்சுக்கிட்டான், அவன் எங்க போய் என்ன பண்ண போறான்ற டென்ஷன்ல இருக்கேன். உன் பங்குக்கு நீ வேற என்ன வெறுப்பேத்துற.
ஆமாங்க, நான் வாயை திறந்தா மட்டும்தான் உங்களுக்கு வெறுப்பா இருக்கும். சரி, நான் பேசலைங்க.
அப்பா, வெளியில யாரோ ஓடிட்டு இருக்காங்கப்பா.
Who is that? ஏய், யாரது?
என்னடி சொல்ற?
ஆமாமா, போய் பாருங்கம்மா.
யாரு
ஆமாம்மா.
சிவராமன் அங்கிள், எழுந்துருங்க. அந்த ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு அதான் சேஃப். வாங்க. டேய் டேய், நீ உட்காருடா. நீ எதுக்கு எழுந்திருக்கிற? உட்காரு.
யாரு யாரது?
யாருங்க?
அங்க யாரையும் காணோமே.
அங்கிள் வாங்க, பாத்து இப்படி உட்காருங்க அங்கிள். நான் சொல்ற வரைக்கும் வெளியில வரவே வராதீங்க.
கௌரி, உனக்கு எதுக்குமா கஷ்டம்?
அதெல்லாம் ஒண்ணும் கஷ்டம் இல்லை அங்கிள். சரி, மறைஞ்சு உட்காந்துக்கோங்க. நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன். ஐயோ,
என்னாச்சு?
எப்படியோ ஒரு வழியா அங்கிளை மறைவா உட்கார வச்சுட்டேன்.